Hi my dear ninth standard students, அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நைன்த் ஸ்டாண்டர்ட் Trust எக்ஸாமுக்கு எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. நாளைக்கு எக்ஸாம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது இப்போ இந்த புயல் காரணமாக எக்ஸாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? நாளைக்கு நடக்கிற எக்ஸாம் வந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் தள்ளி வச்சிருக்காங்க. சனிக்கிழமை அன்று நடைபெறும் நாளைக்கு நடக்கிற எக்ஸாம் தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ அஃபிஷியல் நியூஸ் தான். மறக்காமல் இந்த நியூஸ் உங்கள் டீச்சர் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பசங்களாக போட்டு விடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then நீங்கள் ட்ரஸ்ட்டுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டைம் இருக்குது அப்படின்றது மாதிரி இருக்க வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நல்லா படிங்க, ஓகேங்களா?
எக்ஸாம் கனி மேக்ஸ் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணாலும் ஓகே, Trust Exam Kani Maths அப்படின்னாலும் ஓகே. இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கனாலே எல்லா மெசேஜ் எல்லா மெசேஜும் இருக்கும். என்னென்ன மெட்டீரியல், கொஸ்டின். இப்போ Trust உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? Trust மெட்டீரியல்லாம் கொடுத்தீங்கன்னா Trust material போயிடும். Trust கொஸ்டின்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து போட்டிருக்கோம். இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மாடல் கொஸ்டின்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஸோ Trust கனி மெட்டீரியல் கனி மேக்ஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த மெட்டீரியல்ஸ் ஒவ்வொரு லிங்க் வரும். எல்லாக்குள்ளேயும் லிங்க் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then உங்களுக்கு நான் கமெண்ட்ஸ்லேயும் உங்களுக்கு நான் லிங்க் தரேன். அதற்கான லிங்க்லையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த நியூஸை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you. இதே மாதிரி தான் சப்ஜெக்ட் வைஸ் இப்போ நைன்த்து ஹாஃப் இயர்லி நடக்குது இல்லையா? Ninth half yearly exam question Kani Maths அப்படின்னு நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இப்போ நைன்த்து அடுத்து third midterm question Kani Maths, ninth annual exam question Kani Maths, அந்த மாதிரி அப்படியே ஸ்டாண்டர்ட் போட்டுட்டு எந்த சப்ஜெக்ட் வேணுமோ சப்ஜெக்ட் போட்டுட்டு எக்ஸாம் போட்டுட்டு கனி மேக்ஸ்ன்னு போட்டோன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.